எல்லாருக்கும் வணக்கம். We are very happy to give you our feedback. நாங்கள் வந்து போன வருஷம் வந்து Don Bosco school Egmore revenue district sports நடத்தினோம். அதில் பெருமையாக நடத்துனதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறோம். I hope everything went on well. எல்லாமே நல்லபடியாக நடந்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்ததில் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணதில் ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றோம். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரி, எங்கள் பிடி மாஸ்டர்ஸும் ஆர்கனைஸ் பண்ணவங்க எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க. அதை உங்கள்கிட்ட சமர்ப்பிக்கிறேன். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், நம்ம டிஸ்ட்ரிக்ட் வந்து ரொம்ப பெரிய ஒரு டிஸ்ட்ரிக்ட். மொத்தம் டுவெண்ட்டி த்ரீ ஜோன்ஸ் இருக்குது. டுவெண்ட்டி த்ரீ ஜோன்ஸை வச்சுட்டு கண்டக்ட் பண்ணுறது அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயம். சவால் அப்படின்றத விட அதை வந்து கண்டக்ட் பண்ணும்பொழுது அதுலேருந்து ஒரு டீம் மட்டும் செலக்ட் ஆகும்பொழுது மற்ற ஜோன்ஸ் எல்லாம் வந்து சின்ன ஜோன்ஸில் இன்னொரு டீம் வரும்பொழுது நிறைய டேலண்ட் வந்து அப்படியே டினை ஆகிறது வந்து நாங்களால் பார்க்க முடியுது நம்மளால். அத்தனை ஸ்கூல்ஸ், ஏன்னா மொத்தம் ஆயிரத்தி ஐம்பத்தாறு ஸ்கூல்ஸ், அதில் ஒரே ஒரு டீம் அப்படின்னு சொல்லும் பொழுது பசங்களுக்கு உரிய அந்த ஒரு டேலண்ட் வந்து ரெகக்னைஸ் நம்மளை பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் ஃபீல் பண்ணுறோம் நாங்கள். ரெண்டாவது, இப்போ டுவெண்ட்டி த்ரீ டீம்ஸ் ஒரு நாளைக்கு வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ணணும். அந்த ரெக்கவரி டைம் அப்படின்றது வந்து முழுசாக நாங்கள் கொடுக்க முடியல ரெக்கவரி டைம். ஏன்னா அடுத்த மேட்சஸ்க்கெல்லாம் போகணும், அடுத்த மேட்சஸ் ரெடி ஆகணும். இன்னொரு மிகப்பெரிய ஒரு டிஃபிகல்ட்டி என்னன்னு சொன்னால், ஒரு கேம் வந்து நடத்திட்டு அதன் பிறகு அடுத்தது வந்து மறுநாள் வந்து வேறு கேம் முடிவு பண்ணியாச்சு. ஆனால் இந்த நடத்துகிற ஒரு கேம் வந்து அதுவே வந்து ஈவினிங் வரைக்கும் போகுது, ஆறு மணி வரைக்கும் போகுது. முடிக்க முடி முடியல. எவ்வளோ தான் நம்ம ஃபாஸ்ட்டாக போனாலும் முடிக்க முடியல. ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் கூட ஒரு சில இதெல்லாம் நாங்கள் கண்டக்ட் பண்ண வேண்டியதாக போச்சு. அதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு கண்டக்டே பண்ண முடியல. அப்போ அவங்க வந்து ரிட்டர்ன் போகணும். ரிட்டர்ன் போயிட்டு மறுநாள் வந்து காலையில் வரணும். அப்போ பாய்ஸ் இருக்கிறாங்க, கேர்ள்ஸ் இருக்கிறாங்க, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அவங்க சொந்த இடத்துக்கு போயிட்டு மறுபடியும் திரும்பி வரணும். எப்படி அந்த பசங்க ரெடியாக இருப்பாங்க? இது போன்ற மிகப்பெரிய டிஃபிகல்ட்டிஸ் எல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணதை பார்க்க முடிஞ்சது. அவங்களுக்கும் கஷ்டமாக தான் இருந்துச்சு, நாங்களும் கஷ்டப்பட்டு தான் சொல்ல வேண்டியதாக போச்சு. போயிட்டு நாளைக்கு வாங்க, நாளைக்கு தான் மேட்ச் கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அத்லெட்டிக்ஸ் எடுத்தோன்னு சொன்னால் பாய்ஸ் வந்து டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இருந்தாங்க. அதே மாதிரி கேர்ள்ஸும் பார்த்தோன்னு சொன்னால் டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இருந்தாங்க. எப்படி ஒரு நாளில் கண்டக்ட் பண்ணி முடிக்கிறது அப்படின்னு சொல்லி ரெண்டு நாளுன்னு சொன்னால் கூட கஷ்டமாக தான் இருந்துச்சு. ரொம்ப மிகப்பெரிய ஒரு சவால் அது. ஆகையினால் அந்த டைம், சஃபிஷியன்ட் டைம் வந்து ஃபுல்லாக வந்து கிடைக்க மாட்டேங்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டால் நம்ம நல்லதாக இருக்கும். பசங்களுக்கு முக்கியமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பெனிஃபிட் ஆகணும் அப்படின்னு சொன்னால் நான் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறது ஜோனை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணால் மிகப்பெரிய ஒரு பலன் கிடைக்கும். இப்போ ஒரு சில கேம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போது இந்த பாக்ஸிங், அதன் பிறகு சிலம்பம், இந்த ரெண்டுமே மிகப்பெரிய ஒரு என்ட்ரி, நிறைய என்ட்ரிஸ் என்ட்ரிஸ் இருந்துச்சு. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் என்ட்ரிஸ் எல்லாம் இருக்கும் பொழுது அதை குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட நாளில் வந்து நடத்த முடியல, முழுசாக நடத்த முடியல. அதுவே போயிடுச்சு எங்களுக்கு, முழுசாக முடியல. ஒரு நாள் பிளான் பண்ணது ரெண்டு நாள் ஆகிடுது, ரெண்டு நாள் பிளான் பண்ணுறது மூணு நாள் ஆகிடுது. இப்படி அதிகமான பார்ட்டிசிபெண்ட்ஸ் வர்றதுனால நடத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்பர் அதிகம். அதனால் அதையும் கொஞ்சம் நம்ம கருத்தில் வச்சுக்கணும் நம்ம. அதே மாதிரி இன்னொரு முக்கியமானது நம்ம பார்ட்டிசி ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, இதை வந்து என்னுடைய பர்சனல் சஜஷனாக வந்து சொல்கிறேன் நான். ஏன்னா இது பெரிய டிஸ்ட்ரிக்ட் அப்படின்றதுனால மேட்சஸ் ஸ்டார்ட் பண்ணுறதையே வந்து நம்ம அந்த எந்த மந்தில் ஆரம்பிக்கின்றோம் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம லேட்டாக ஆரம்பிச்சுட்டு என்ன ஆகுது, ஒரு சில நேரங்களில் முடிக்கிறதுக்கும் அடுத்து ஸ்டேட் மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கும் டைமே இல்லாமல் போயிடுது. ஆகையினால அது குறிப்பிட்ட டைம் அட்லீஸ்ட் ஒரு வாரம் ஒரு ஒரு டுவெண்ட்டி டேஸ் இருந்தால் தான் வந்து அவங்க ஸ்டேட் மேட்ச்சுக்கு ரெடி ஆவாங்க. ஆகையினால் இது முடிக்கிறதுக்கும் முடியல, உடனே ஸ்டேட் மேட்ச் ஆரம்பிடுது. அப்புறம் எங்கே வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணுவாங்க? ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் வந்து கம்ப்ளைனாக சொல்லலை, இதெல்லாம் வந்து எங்களுடைய சஜஷனாக சொல்கிறோம். ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லான, ரொம்ப மிகப்பெரிய ஒரு நல்ல விதத்தில் நம்ம செய்யணும்னு சொன்னால் இதில் கருத்தில் கொண்டு நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு என்ன முடிவு எடுக்கிறீங்களோ பிள்ளைகளுக்கு ஏற்ற விதத்தில் ஒரு முடிவு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்ட்ராங்காக நாங்கள் பிலீவ் பண்ணுறது ரெண்டாக வந்து டிவைட் பண்ணுறது ரொம்ப நல்லது. சென்னை டிஸ்ட்ரிக்டை சென்னை டிஸ்ட்ரிக்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ஸு. இன்னொரு பெரிய ஒரு டிஃபிகல்ட்டியும் சொல்லிடுறேன், ஏன்னா மனசில் தோணுச்சு. இப்போ நம்ம டிஸ்ட்ரிக்ட் வந்து மிகப்பெரிய ஒரு டிஸ்ட்ரிக்ட் அப்படின்றதுனால டிஸ்டன்ஸும் ரொம்ப பார்க்க வேண்டியது. நம்ம காலையில் ஆறு மணிக்கு நம்ம மேட்ச் ஆரம்பிக்கணும்னு சொன்னால் நம்ம வந்து இந்த ஒரு திருவான்மியூர்லேருந்து அதுக்கப்புறம் அந்த பக்கம் ஒரு கோடி, இந்த கோடியிலேருந்து மணலி, அப்போ எவ்வளோ டிஸ்டன்ஸ் பாருங்கள். அவங்க ட்ராவல் பண்ணி ஆறு மணிக்குள்ளே வந்து சேரணும். அப்போ அவங்க நாலு மணிக்கு நாலரை மணிக்கே கிளம்பணும். ஸோ டிஸ்டன்ஸ் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவும் இருந்தது. ஆகையினால இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சவால்கள் நிறைஞ்சதாக இருந்தது. அதெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு எது ஒரு நல்ல முடிவோ நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். So again once again we are very happy our P T masters are here. We thank them and we thank you for giving this opportunity.